வியாபாரம் படுத்த படுக்கையாக இருக்குது, வியாபாரத்தில் ஒன்றும் பெரிய வளர்ச்சி இல்லை, ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், வீடு கட்டுறேன், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன், எந்த தொழில் தொட்டாலும் சரியாக விளங்கலை, வியாபாரம் எதிரிகளுடைய போட்டி பொறாமையில் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு புலம்பக்கூடிய தொழிலதிபர்களுக்கான ஒரு பொருள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது யானை நெத்தி சுட்டி. இது வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கிளியர் பண்ணும், அதே போல் எதிரிகளுடைய தொல்லையிலேருந்து காப்பாற்றும், படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய வியாபாரத்தை ஜெயிக்க வைக்கும். இது வந்து ஜனவசியத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. கேரளாவில் அதிகப்படியான கடைகளில் இந்த பொருளை பார்க்கலாம். இதில் அரை அடியிலேருந்து நாலு அடி வரையும் கிடைக்கும், ஒவ்வொருத்தருடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. யாராவது தேவைப்படுறவங்க வாஸ்து சம்பந்தப்பட்ட யானை நெத்தி சுட்டி அப்படின்னு இதுக்கு பேர். யானை நெத்தி சுட்டின்னு கேளுங்க, உங்களுக்கு எல்லா பட்ஜெட்லேயும் எங்ககிட்ட கிடைக்கும்.